இதெல்லாம் நீ பெருசா போட்டு மனச குழப்பிக்காதப்பா. உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செய். அதுக்கு எந்த மாப்பிள்ள வரானோ நான் அவனை கட்டிக்கிறேன்ப்பா, போதும்.
ம்.
அதுக்கு தான் அப்பா ஒரு பிளான் பண்ணிருக்கம்மா. உனக்கு ஐம்பது பவுன் போட்டு கட்டி கொடுக்க.
ஆ, ஐம்பது பவுன் எப்படி? ஏன்ட்டியும் அம்மாட்டியும் என் கல்யாணத்துக்கு நீ முப்பது பவுன் தானே சேர்த்து வச்சிருக்கேன்னு சொன்ன.
ஆமாம்மா, முப்பது பவுன் கோல்டும் இருபது பவுன் கவரிங்கும் போட்டு உன்னை கட்டி கொடுத்துட்றேன்.
அப்பா, என்ன என்னப்பா பேசுற?
மா, நான் சொல்றத கேளுமா. இத போட்டு உன்னை கட்டி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் அப்பா ஒவ்வொரு பவுனா சம்பாரிச்சு கொடுக்குறேன். நீ உன் மாமியார் வீட்டு லாக்கர்ல மாத்தி வச்சிடு. எப்படி என் ஐடியா?
பா, இது என் வாழ்க்கை பிரச்சனைப்பா. நீ என்னடானா ஏதோ போலி கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்க.
மா, ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பொய் சொல்றது தப்பே இல்லம்மா.
இந்த கல்யாணமே டிவோர்ஸ்ல முடியற மாதிரி சொல்ற பொய்ப்பா இது.
அப்படிங்கிற.
ஆ
இந்த கருமாந்திரத்தை தான் காலையில இருந்து யோசிச்சுட்டு இருந்தீங்களா? ரெண்டு காப்பிய குடிச்சுப்புட்டு
பா, நீ வச்சிருக்கிற முப்பது பவுனுக்கு எவன் வரானோ நான் அவனையே கல்யாணம் பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு என்னை எந்த பிரச்சனையில மாட்டி விட பாக்காத, புரிஞ்சுதா?
சரி சரி விடுமா, அதெல்லாம் ஒரு ஐடியா தானே.
போட்டனா ஐடியாவும் உன் ஐடியா தூக்கி குப்பையில போடு. இந்த ஐடியானால சீட்டிங் கேஸ்ல மூணு பேரும் ஜெயில் கம்பி எண்ணிட்டு இருப்போம். போட்டேன்னா ஐடியாவும் ஐடியா அப்பன் கூட பார்க்க மாட்டேன்.
ஏய் வாயா, இந்த இருபது பவுனுக்கு.
வேலையை பார்த்துட்டு போயா, வேலையை பார்த்துட்டு போயா. மூஞ்சு முகர கொட்டையும்.
ம், உன் மொழியே சரியில்லை, என்னப்பாச்சு?
இல்லம்மா, அது வந்து
அவகிட்ட என்னங்க தயக்கம்? வந்த விஷயத்த கேளுங்க.
என்னப்பா அம்மா ஏதோ உளறிட்டு இருக்கா, என்னாச்சு என்ன சொல்லு?
நீ யாரையாவது லவ் பண்றியாம்மா?
லவ் பண்றியாவா? என்ன திடீர்னு?
இல்ல, காட்டுற மாப்பிள்ளையெல்லாம் நீ வேணான்னு சொல்ற, நீ ஓகேன்னு சொல்ற மாப்பிள்ளையெல்லாம் நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. என்னம்மா பேட்டர்ன் இது?
அதுக்குன்னு பெத்த பொண்ணுகிட்ட லவ் பண்றியானா வந்து கேப்ப?
இல்லம்மா, ஒரு டவுட்ல தான்.
ஐயோ, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்னும் இல்லப்பா. நான் யாரையும் லவ் எல்லாம் பண்ணல. நீங்க காட்டுற மாப்பிள்ள நம்ம கண்டிஷன்ஸ்க்குலாம் ஓகே ஆகுற மாப்பிள்ள எனக்கு பிடிக்க மாட்டுது. எனக்கு பிடிச்ச மாப்பிள்ள டௌரி அதிகமா கேக்குறான். இதான்ப்பா நடக்குது, வேற ஒன்னும் இல்லப்பா.
ஏ அர்ச்சனா, இந்த பிடிக்காத மாப்பிள்ளையில இருந்து யாரையாவது பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்ல.
ம், எதுக்கு
ஏன்னா அவங்க தானே நம்ம கண்டிஷனுக்கு ஒத்து வராங்க. அது மட்டும் இல்லாம உங்க அப்பாவுக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்ல.
போட்டேன்னா அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கணும்னு பிடிக்காத மாப்பிள்ளையில இருந்து பிடிச்சிருக்கான்னு கேக்குற? நீ என்ன லூசா மணி? எவனையும் பிடிக்கல பாமா, ஏச்சு பாமான்னு சொல்றல.
அது வந்துமா, எந்திரிச்சு வாயா. ம், வந்துட்டாரு அவரு.
இவங்க என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள கொன்னுடுவாங்க போல இருக்கு. ச்சே, சுத்தமா முடியலடி.
என்னன்னு சொல்லு, நான் சரி செய்யறேன்.
வேற என்ன, எல்லாம் என் கல்யாண விஷயம்தான்.
என்னடி ஆச்சு? பையெல்லாம் கரெக்டா தானே பாத்துட்டு இருக்கீங்க?
அட போடி நீ வேற. நான் பாக்குற மாப்பிள்ள டௌரி அதிகமா கேக்குறான்டி. என்ன பிடிக்கிற மாப்பிள்ளையே எனக்கு சுத்தமா பிடிக்கல. பத்தாததுக்கு எங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து என் கல்யாணத்தை ஏதாவது சிம்பிளா ஒரு கோயில்ல வச்சு முடிச்சிடலான்னு வேற பிளான் பண்ணுதுங்க. அது கூட ஏத்துக்கலாம்டி. நகையில பித்தலாட்டம் பண்ணி அப்படி இப்படின்னு ஏதாச்சும் ஒரு மேட்டரை பண்ணி இவளை இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுறணும்னே கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி பிளான் பண்றாங்கடி. ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
என்னடி பண்ண சொல்ற? மிடில் கிளாஸ்னாலே கல்யாணம்லாம் பெரிய விஷயம்தான்.
எல்லாம் சரிதான். ஆனா நேத்து என் ஆத்தாக்காரி ஒரு மேட்டர் சொன்னாடி. அதுல தாண்டி நான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன்.
என்ன சொன்னாங்க?
அதுவா, ஐயோ சை, என்ன இது? ஒரு பைப்பு வாங்க கூடவா நம்ம வீட்ல காசு இல்ல? ஏன் நம்ம அம்மா அப்பாவும் இவ்வளவு கஞ்சத்தனம் பண்றாங்க?
நம்ம மிடில் கிளாஸ் இல்ல, அதனாலதான்.
ஆ! அடி பாவி, மிடில் கிளாஸ்ங்கிறத பதிவு பண்றதுக்காகவே.